ஹாய் குட்டீஸ், ஆச்சினிக்கு ஒரு குட்டி கதை, ஒரு சீன நாட்டு கதை. சீன சைனாவில் ஒரு ராஜா இருந்தார், ஒரு கிங். அவருக்கு வந்து திடீர்னு ஒரு ஆசை வந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே உயிரோடு இருக்கணும், சாகவே கூடாது அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு, ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால உலகத்தில் பிறந்த எல்லாருமே சாகிறது தானே. ஆடு மாடு கோழி எறும்பு கொசு மனுஷன் எல்லாருமே பிறந்தா ஒரு நாளைக்கு இறந்து போவாங்க. ஆனால் அந்த கிங்குக்கு என்ன ஆசைன்னா, நம்ம சாகவே கூடாதுன்னு அவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த நாட்டில் இருக்க எல்லா வைத்தியர்கள், வைத்தியர்கள்னா டாக்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வர்றார். எல்லாரையும் கூப்பிட்டு வர சொல்லி, நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியாது, நான் சாகவே கூடாது, நீங்கள் அதுக்குரிய மெடிசன்லாம் கண்டுபிடிங்க அப்படின்றார். உடனே அங்கே இருக்க எல்லாருமே சர்ச் பண்ணி அது பண்ணி அவருக்கு நிறைய டேப்லெட்டு, நிறைய மூலிகைகள் அதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராஜாவும் சாப்பிட ஆரம்பிக்கிறார். சாப்பிட்டோன்னா அவருக்கு ஒரு பெரிய திருப்தி, ஓகே நம்ம சாகவே மாட்டோம், நம்ம எப்பயுமே உயிரோட தான் இருப்போம் நினச்சிட்டு அவர் ஹாப்பியாக மாத்திரை மருந்து மூலிகைகள் எல்லாத்தையும் சாப்பிட்டுருக்கிறார். இதெல்லாம் யார் பாப்பா? அவர் கூட இருக்கிற அமைச்சர்கள், அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க, சர்வன்ட்ஸ் எல்லோரும் பார்ப்பாங்க தானே. அதில் ஒரு அமைச்சருக்கு ஆசை வந்துருச்சு, நம்மளும் ராஜா மாதிரி இந்த மெடிசன்லாம் சாப்பிட்டு சாகவே கூடாது அப்படின்னு அவருக்கு ஆசை வந்துருச்சு. என்ன செய்கிறாரு, ஒரு நாள் மெதுவாக ராஜாவோட ரூமுக்கு போகிறார். போய் ராஜா வச்சுருக்க மெடிசன், அந்த மூலிகைகள், டானிக்கு எல்லாத்தையும் குடிக்கிறார். அப்போ பார்த்து ராஜா உள்ளே வந்துட்டார். என்ன ஆகும், ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவரே ஸ்பெஷலாக மருந்து வர வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அதை போய் அமைச்சர் சாப்பிட்டா கோவம் வரும் தானே. கோவம் பயங்கரமாக வந்துட்டு கை தட்டி வீரர்களை கூப்பிடுறாரு, போர் வீரர்களை. இந்த அமைச்சரை பிடிச்சி கட்டி போடுங்க அப்படிங்கிறார். உடனே வீரர்கள்லாம் வந்துடுறாங்க, பெரிய பெரிய ஈட்டிலாம் வச்சுட்டு சுவாடெல்லாம் வச்சுட்டு வந்து அமைச்சரை பிடிச்சி கட்டி போட்டுறாங்க. அப்புறம் ரோ ராஜாக்கு ரொம்ப கோவம். இல்லை இல்லை இவனை கொண்டு போய் தலையை வந்து பீஸாக கட் பண்ணி போடுங்க அப்படிங்கிறாரு. உடனே போர் வீரர்கள்லாம் அந்த அமைச்சரை இழுத்துட்டே போகிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா முந்தைய காலத்தில் கிங் இருக்க சமயத்தில் தலையை கட் பண்ணுறதுக்கு, கையை காலை கட் பண்ணுறதுக்குலாம் தனித்தனி இடம் இருக்கும். அதே மாதிரி இவரோட தலையை கட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தலையை ஒரு கட்டை மேலே வச்சு வெட்டுறதுக்கு ஸ்வாடை ரெடியாக வச்சிட்ருக்காரு ஒரு வீரன். வெட்ட போக போகும்போது அமைச்சர், ஐயோ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, ஸ்டாப் ஸ்டாப், நான் ராஜாட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறார். ராஜா நீ என்ன பேச போகிற அப்படின்னு கேட்குறார்.
இல்லை ராஜா, நீங்கள் வந்து சாகவே கூடாதுன்றதுக்காக தான் இந்த வந்து மெடிசன் மூலிகையெல்லாம் சாப்பிட்றீங்க, அதை தான் நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ இந்த போர் வீரன் வந்து என் தலையை கட் பண்ணி எடுத்துட்டா நான் செத்து போயிடுவேன். அப்போ இந்த மூலிகையெல்லாம் டூப்ளிகேட் ஆகிடும், பொய்ன்னு ஆகிடும்ல. அப்போ நீங்கள் இவ்வளோ நாள் சாப்பிட்டீங்கல்ல, அதெல்லாம் ஒரு பொய்யான மருந்து, ஒரு டூப்ளிகேட் மருந்துன்னு ஆயிடும்ல. நான் செத்து போயிட்டா அதுக்கு பிரயோஜனமே இல்லைல்ல அப்படின்னு சொன்ன உடனே ராஜா அடடா ஆமாம் அப்படின்னு டக்குன்னு அவருக்கு ராஜாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே வீரனை கூப்பிட்டு உடனே அமைச்சரை ரிலீஸ் பண்ணி அனுப்பிவிடு, வெளியே அனுப்பிவிடு அப்படின்றார். ஏன்னா அவர் சாப்பிட்ட மாத்திரை மருந்து மேலே அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை, நம்ம சாக மாட்டோம் நம்பிக்கை, அது பொய்யாயிடக்கூடாதுன்னு அந்த அமைச்சரையும் அனுப்பி விட்டுறாரு. அவர் அமைச்சருக்கு டக்குன்னு ஐடியா வந்திருக்கு பாருங்க, அது தப்பிச்ச முடிச்சு ஓடியே போயிட்டார் அமைச்சர். இது ஒரு குட்டி கதை. ஆச்சி நாளைக்கு வேற ஒரு குட்டி கதையோட உங்ககிட்ட வரேன்.